நன்றி பிரதி சபாநாயகர் அவர்களே. இன்று இரண்டு விடயங்கள் விவாதத்திற்கு வந்திருக்கிறது. ஒன்று கொழும்பு நகரம், ஒன்று அடுத்தது மதுவரி திணைக்களம் சம்பந்தமாக. இந்த கொழும்பு நகரம், கொழும்புல எத்தனை நகரம் இருக்குன்னு சொல்லி இப்போதுதான் தெரிகிறது. இரண்டு நகரங்கள். இலங்கையிலே தலைநகரம் கொழும்பு, அதைவிட இன்னொரு நகரம் இருக்கிறது கொழும்பிலே, இந்த ஃபோர்ட் சிட்டி. அது சம்பந்தமான விவாதத்தில் உண்மையிலே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்தது விமல் வீரவன்ச போன்றவர்கள் இந்தியாவுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அதை பற்றி பெரிய பிரச்சாரமே எதிர்த்து பேசுகின்ற சில பேர் இந்த நாடாளுமன்றத்திலே இருக்கிறார். இந்தியாவிற்கு இலங்கையிலே வியாபாரம் பண்ண வேண்டும் என்று அந்த நாடு முடிவெடுத்தால் அதை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை இல்லாதொழிக்கின்ற வகையிலே செயல்பாடுகள் நடக்கிறது. ஆனால் இந்த கொழும்பு நகரம் என்பது உண்மையிலே சீனாவுக்கு சொந்தமான ஒரு பிரதேசம். இந்த எந்த ஒரு கட்டுப்பாடும் இந்த பிரதேசத்துக்குள் செல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்திலே ஹாபரிலே ஒரு இடத்தை இந்தியாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது அதை எதிர்த்தவர்கள் பல பேர். ஏன் இந்த பாகுபாடு என்பதை நான் இங்கு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். சீனாவுக்கு கொடுக்கிறீர்கள், இந்தியாவுக்கு கொடுப்பதென்றால் ஏன் எதிர்ப்பு? ஆகவே இந்த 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 முறை தவறு என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். முதலீடு செய்கின்ற அது எந்த நாடாக இருந்தாலும் இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு செயல்பாட்டை செய்வதாக இருக்கின்ற போது அது ஒரு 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 நாட்டுக்குத்தான் கொடுக்க வேண்டும், ஏனைய நாட்டு பக்கத்து நாட்டுக்கு கொடுப்பதாக இருந்தால் அதற்கு எதிர்ப்புகளை ஏன் செய்கிறார்கள் என்பது என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. அவை பிரதி சபாநாயகர் அவர்களே, என்னை பொறுத்தமட்டிலே இந்தியாவினுடைய விருப்பத்திற்கு எங்கே இருக்கின்ற சீனாவின் விருப்பத்தை நாங்கள் இந்த நாடு செய்வதாக செய்கின்ற போது ஏன் பக்கத்தில் இருக்கின்ற நாட்டினுடைய விருப்பை செய்வதற்கு தயங்குகிறோம் என்பதை இங்கு உணர முடியாமல் இருக்கிறது. இரண்டாவது, இந்த மது வரி திணைக்களம் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பார்த்தோம் என்றால் கஞ்சா, ஹெரோயின், இந்த கள்ளச்சாராயம், இன்னும் கூடுதலாக இந்த பார்கள், இப்படியான ஒரு செயல்பாட்டிலே இன்றைக்கு இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை துளைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த போதை வஸ்துக்கள் சம்பந்தமாக எங்களுடைய ஒட்டுமொத்த நாட்டிலும், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் இந்த போதைக்கு அடிமையாகின்ற பெருவாரியான எண்ணிக்கைகளை கொண்டு போகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக ஒழித்தாக வேண்டும். அண்மையிலே போலீசார் சில நல்ல நடவடிக்கைகளை இந்த போதைப்பொருள் பாவனையாளர்களை கைது செய்ததை நான் வரவேற்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த விடயங்களையும் அரசாங்கம் தன்னுடைய கவனத்தில் எடுத்து இந்த பள்ளி மாணவர்களுடைய எதிர்காலத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும். இதிலே எனக்கும் பார் இருக்குன்னு சொல்லுகிறார்கள் வவுனியாவிலே. உண்மையிலே என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு போராளி. அப்படியான ஒரு செயல்பாட்டை செய்வதற்கான அனுமதியோ அல்லது வாய்ப்போ கொடுக்க மாட்டேன் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். தவறான பிரச்சாரங்களை செய்து வருகிறார்கள். சரி, அது இருக்கட்டும். குழுக்களின் தலைவர் அவர்களே, இந்த எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பார்த்தீர்கள் என்றால் காணாமல் போனவர்களுடைய கண் முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட காணாமல் போனவர்களுடைய அந்த போராட்டங்கள் வருஷக்கணக்கிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராடியவர்கள் கண்முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட போராடியவர்கள் வயசு முதிர்ந்த இறக்கின்ற நிலைகள் இப்பொழுது தொடர்கிறது. ஆகவே அதற்கான நியாயப்பாட்டை செய்வதற்கான வாய்ப்புகள், அந்த போராட்டங்களை கொண்டு செல்வதற்கான நிலையிலே இருக்கின்ற அந்த அம்மாக்கள் தங்களுடைய போராட்டத்தை முடிக்கின்ற அந்த நிலை வருகிறது எப்பொழுதென்றால் அவர்கள் இறக்கின்ற போது. நேற்றைய தினம் கொக்கத்தொடுவாயிலே அந்த மனித எச்சங்கள் புதைக்கப்பட்டிருக்கிற இடங்கள் தோண்டப்படுகிறது. அதற்கு முன்னாலே கண்ணீர் மல்க அவர்கள் போராட்டத்தை மேற்கொண்டார். இது மனதை உருக்குகின்ற ஒரு செயல். கண்முன்னாலே ஒப்படைக்கப்பட்டவர்கள் இந்த புதைக்குழுக்கள் இருக்கிறார்களா என்ற அந்த அந்த ஏக்கத்தோடு அந்த தாய்மார்கள் அங்கே சென்று அந்த அவர்களை தேடுகின்ற ஒரு விடயத்தை பார்க்கின்ற போது உங்களுடைய மனங்களிலும் ஈரம் கசிய வேண்டும், உங்களுடைய கண்களிலும் கண்ணீர் வர வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் தன்மையாக இருக்கிறது. ஆகவே அந்த நிலையிலே இந்த காணாமல் போனவர்களுடைய விடயத்திலே இந்த காணாமல் போனவர்களுடைய காரியாலயம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அது புலனாய்வு துறையினர்கள் அந்த நம்பிக்கையோடு தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய பதிவுகளை செய்ய சென்ற அந்த தாய்மார்கள் விசாரிக்கப்படுகின்ற அச்சுறுத்துகின்ற தொடர்ச்சியான நிலை காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, அண்மையிலே அரசாங்கம் ஒரு முடிவெடுத்தது, 1 லட்சம் ரூபாய் பணமும் இறப்பு சான்றிதழும் கொடுப்பதாக சொல்லியிருந்தார். உண்மையிலே அவர்கள் அதை கேட்கவில்லை. குழுக்களின் தலைவர் அவர்களே, அவர்கள் கேட்பதெல்லாம் நியாயம். இவர்களை காணவில்லை என்றால் யார் கொன்றார்கள், அந்த கொன்றவர்களை நீதிமன்றத்திலே நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. ஆகவே யார் கொன்றார்கள் என்றதை அரசு சொல்லியாக வேண்டும். பல வருடங்களாக அவர்கள் இந்த போராட்டத்தை செய்து வருகிறார். அது மட்டுமல்ல குழுக்களின் தலைவர் அவர்களே, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இன்றைக்கு இந்த போதை வஸ்து கூடுதலாக இருக்கின்ற நிலை, களவுகள் அதைவிட மோசமான
You have 1 minute.
Sumanthiran time, take the Sumanthiran time. போதை வஸ்துக்கு உள்ளாக்கப்படுகின்ற அந்த நிலை பரப்பப்படுகின்ற நிலை இருக்கின்ற போது, களவுகள் தொடர்கின்ற போது, அதைவிட காசுக்காக படுகொலை செய்யப்படுகின்ற நிலையும் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிறது. குழுக்களின் தலைவர் அவர்கள், இதை கண்டுபிடிப்பதற்கு போலீசார் திண்டாடுகிறார்களா அல்லது போலீசார் அதற்கு ஆதரவு அளிக்கிறதா என்ற சந்தேகம் மக்களிடம் இருக்கிறது. முல்லைத்தீவிலே 4-5 படுகொலைகள் நடைபெற்றது, இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. முல்லைத்தீவிலே இறுதியாக ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டார். ஆனந்தராஜா சஜீவன் என்ற இளைஞன், அவருடைய முகவரி 722 யோகபுரம் மத்தி மல்லாவி, வயது 27. 29/7/2024 அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்டு பவனி குளத்திலே அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 23 நாட்கள் இன்றைக்கு கடந்திருக்கிறது குழுக்களின் தலைவர் அவர்களே, அதற்கான எந்த ஒரு கைதோ அல்லது எந்த ஒரு விடயமோ நடைபெறாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே போலீசார் இதிலே கவனம் எடுத்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து நீதிமன்றத்திலே நிறுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.